ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நல்லதொரு திங்களில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை முழுவதுமாக கேட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ சந்தோஷமாக தூங்குவதற்கு முன் ஓம் சாயி சரணம், ஓம் சாயி சரணம், ஓம் சாயி சரணம் என்று மூன்று முறை பதிவிடு. நிச்சயமாக நல்லதொரு தூக்கமும் நாளைய நல்லதொரு பொழுதுமாகத்தான் உனக்கு விடியும் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இந்த சாயப்பா கூறும் வார்த்தைகளை சற்று கவனமாக கூர்ந்து கவனமாக கேள். நீ இந்த உலகத்தை பற்றிய நிறைய தெரிந்திருக்கலாம். உனது அனுபவங்களால் பல விஷயங்களையும் நீ புரிந்திருக்கலாம். ஒரு குருடன் பார்வை பெற்றவுடன் அவன் முதலில் தூக்கி எறிந்து தூக்கி எறிவது அவன் துணையாக இருந்த கைத்தடியை தான். அதுபோலவே நீ எவ்வளவுதான் உறவுகளுக்கு துணையாக இருந்தாலும் அவர்கள் உயர்ந்தவுடன் நீயும் அந்த கைத்தடியாய் ஆகிவிடுவாய். என்ன நான் சொன்னவுடன் சிரிக்கிறாயா? அப்படிதான் இந்த உலகம். ஒரு சில நேரம் இது நீ இதை உணராமல் இருக்கிறாய். உன் மனம் உணரவில்லை என்றாலும் நான் உனக்கு உணர்த்த வேண்டும் அல்லவா? அதுதான் நீ நம்பிய இந்த சாய்பாபாவின் கடமை. புரிகிறதா என் செல்லமே? ஆகவே இந்த சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து உன் வாழ்வில் பல முயற்சிகளை செய்கிறாய். எல்லாவற்றிலும் உடனடியாக பலனை எதிர்பார்த்து நீ அது கிடைக்காமல் போக மனம் வாடிப்போகிறாய். சாயப்பா ஒவ்வொரு முறையும் பலன் தருகிறதா என்று பரிசோதித்து கொண்டே இருக்காதே, அதனால் மனம் அமைதியின்றி போகிறது என்று நீ புலம்புகிறாய். அதுவும் எனக்கு தெரியும். இதோ உன் கடமையை செய்து விட்டாய் அல்லவா? அதற்கான பலனை இந்த சாயப்பா நான் தருவேன். நீ பேசும் வார்த்தைகளில் நீ பேசும் வார்த்தைகளில் கவனம் வேண்டும். உடனே எதிர்மறை வார்த்தைகள் வந்துவிடும் தவறாக பேசிவிட்டால். ஆகவே கவனத்தோடு எந்த ஒரு வேலையும் செய்தாலும் கடமையோடு செய். உன்னை சுற்றி எப்போதும் பாதுகாப்பாக இந்த சாயப்பா நான் இருப்பதால் உனக்கான பல நிகழ்வுகள் தானாக நடப்பது போல் இருந்தாலும் அதில் உனக்கு பின்னால் இருந்து அதை நல்ல விதமாக முடித்து வைப்பதே இந்த சாயப்பா தான். அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக உன்னை உயர்த்த போகிறேன் என் செல்லமே. பல நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நான் இன்னொன்றும் சொல்கிறேன் என் செல்ல பிள்ளைக்கு, நீ பெரும்பாலும் எதை பற்றி யோசிக்கிறாயோ, எதை பற்றி பேசுகிறாயோ அல்லது உன் மனதில் கற்பனை செய்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் நிகழ்கிறது.
கற்பனையான துன்பங்களை நீ தீவிரமாக நினைத்தால் அதுவே உன் வாழ்வில் நடந்துவிடும். இருந்தும் என் செல்ல பிள்ளைகள் இதுவரை மாறாமல் அதீத கற்பனை செய்து வருகின்றன ஒரு சில பேர். உண்மை வேறாக இருக்கும்போது உனது கற்பனை பயங்கரம் நிஜமாக நீயே துணை போகலாம். அதற்கு அதற்கு நீ துணை போகலாமா? உன்னுடன் உண்மையாக உறவாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கற்பனையாக ஏதோ ஒன்று இழந்து விடுவோம் என்ற அச்சம் வேண்டாம். நன்றாக ஒன்றாக வாழ்வோம், நன்மையாக புதுமையான விஷயங்கள் நடக்கும் என்று மனதார நினைத்தால் நிச்சயமாக அதுதான் நடக்கும் என் செல்லமே. ஆகவே நீ தூங்குவதற்கு முன் ஒரு முறை அல்லது இதை படித்துவிட்டு நான் சொல்வதை கேட்டுவிட்டு தூங்கச் செல். நிச்சயமாக உனக்கு நான் சொல்வது நன்றாக புரியும். ஏனென்றால் பெரும்பாலும் நாம் மனதை என்ன என்ன நினைத்து கொண்டே இருக்கிறோமோ அதுதான் நடந்துவிடும். இதை நீ பல இடத்தில் உணர்ந்திருப்பாய். நீ கஷ்டத்தையே நினைத்து கொண்டிருப்பாய். ஐயோ, இன்று நம்மளால் முடியவில்லையே முடியவில்லையே என்றால் அந்த காரியம் இன்றும் ஒன்றும் நடக்காமல் போய்விடும். அதையே நேர்மறையாக இன்று நல்ல விதமாக நடக்கும், நல்லதாக யோசிப்போம், நல்லதே செய்வோம், யாருக்கும் உதவி செய்வோம் என்று மனதார நினைத்து கொண்டே இரு. இன்று நான் பல வேலைகளை அலுவலகத்தில் பல வேலைகளை கண்டிப்பாக முடித்து விடுவேன் அப்படி என்று சவாலாக செய்து முடி, நான் நன்றாக படித்து விடுவேன் என்று என் செல்ல பிள்ளைகள் நினைத்தால் நிச்சயமாக மனதில் நல்லதொரு தெளிவான அறிவுகள் சிந்தனைகள் பிறக்கும். அதைத்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்ல வந்தேன் என் செல்லமே. அதே சமயத்தில் நீ உன் போக்கில் இயல்பாக பதட்டமின்றி இரு. புரி புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதை புரிந்து கொள்ள முயற்சி உன் செய்து முயற்சித்து உன் நிம்மதியை இழக்க வேண்டாம் என்றுதான் உன்னிடம் நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஏனென்றால் உன் மனம் தூய்மையானது. அதை நான் வெகு நாட்களாக பாது பார்த்து வருகிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்பி நம்ப வைக்க போராட வேண்டாம். நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? பொறுமையாக இரு. உன் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்து. முன்பை விட நீ சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி தேவை. அதை இந்த சாயப்பா தருகிறேன். நீ உன் முழு கவனத்தையும் மட்டும் அதில் செலுத்தி வா, நிச்சயமாக வெற்றி காண்பாய். நீ காலையில் என்னை மனதார பிரார்த்தனை செய்து உன் மனதை ஒன்றை நினைத்து குழம்பினாய். அந்த தருணத்தில் அது இப்போது எங்கே போனது?
அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது. உன் குழப்பமும் வீணானது. இதுபோல் பல நாட்கள் உன் வாழ்க்கை தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கின்றாய். உன் சாயப்பா நான் இருக்கிறேன் துணையாக. எது வந்தாலும் வரும்போது எதிர்கொள். வருமுன் வீண் கவலை மற்றும் குழப்பங்கள் வேண்டாம் என் செல்லமே. இதை உனக்கு நான் பலமுறை கூறியிருக்கிறேன், இப்பொழுதும் கூறுகிறேன், இன்றும் கூறுகிறேன். அதை நீ கடைபிடித்தால் நிச்சயமாக நல்லதொரு விடியல் உனக்கு நாளை பொழுது நல்ல பொழுதாக விடியும் என் செல்லமே. காலை அந்த பொழுதில் பிரார்த்தனை செய்யும்போது குழப்பமே இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே பேசு. என்னிடத்தில் வேண்டு, நிச்சயமாக அந்த அந்த ஒரு வேண்டுதல்களை எல்லாம் உனக்கு நான் நிஜமாக்கி காட்டுவேன் என் செல்லமே. தைரியமாக இரு. சில இடங்களில் என் செல்லப்பிள்ளை பாச போராட்டங்களுக்குள் மாட்டிக்கொண்டு வந் தவித்தாய். அதிலிருந்து வெளிவந்து வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றி பெறும் கட்டாய சூழலில் உள்ளாய். பாசத்தில் மாட்டிக்கொள்ளாமல் வாழ்க்கையை வென்றெடுக்க நீ திட்டமிட்ட பாதையில் மட்டும் செல். தடையாக நிற்கும் மாயைகளைக் கண்டு தயங்காமல் முன்னேறு. மீண்டும் சிக்கலில் சிக்கிக்கொள்ளாதே. பலமுறை உனக்கு எச்சரிக்கை செய்துள்ளேன், மீண்டும் அதை நினைவுபடுத்துகிறேன். உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன், நீ முன்னேறு. உன் குடும்ப உறுப்பினர்களை நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில் நீ தெளிவாக சிந்திக்கத்தான் நான் உன்னோடு இந்த சாயப்பா எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிறேன். உன் நல்லதொரு நிலையை நிச்சயமாக உருவாக்குவேன். நாளை திங்கட்கிழமை நல்லதொரு விடியலாக விடியும்படி உனக்கு இந்த சாயப்பா அருள்வாளிப்பேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.